ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியான சுவையான நம்ம தோசை தான் வித்தியாசமாக செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சிங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்தளவுக்கு ருசி இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தோசை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு நான் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே அளவு புழுங்கல் அரிசி, 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி, ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். கேழ்வரகு ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை கழுவிக்கோங்க. நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இப்போ நம்ம குடிக்கிற தண்ணி சேர்த்து 2 மணி நேரம் ஊற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தோசை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்த்துற வேணாம், கம்மியாகவும் சேர்த்துற வேணாம். நல்லா அரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள் மாவு. நம்ம அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தோசைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். கலருக்காக மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தோசையை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு இந்த தோசையில் நம்ம ஆட் பண்ணுறதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். இந்த மசாலாவை சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 6 பல் பூண்டு, அரை ஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சின்ன ஜீரகம், 2 வரமிளகா, 5லேருந்து 6 பல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன தக்காளி பழம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. பூண்டு, பெருங்காயம், மிளகு, ஜீரகம்லாம் சேர்க்கும்போது ரொம்ப ருசியாக இருக்கும் தோசை. இப்போ 2 பூண்டு அளவுக்கு நான் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இந்த மாவில் நம்ம சேர்த்துட வேண்டியதான் அந்த மசாலாவை. ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி போட்டு செஞ்சு தோசை சுட்டு பாருங்கள். அப்புறம் சொல்வீங்க எவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சுன்னு. அந்தளவுக்கு ருசி இருக்கும் இந்த தோசை. நம்ம சும்மா வெறுமனையே சாப்பிட்லாம், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாவில் நல்லா கலந்து விட்டுருங்க, அங்கங்கே திப்பி திப்பியாக நிற்காம. நான் அரை மணி நேரம் தான் புளிக்க வச்சுருக்கேன். அதுலேயே நல்லா புளிச்சு வந்துடும் மாவு. பாருங்கள் எப்படி புளிச்சு வந்திருக்குன்னு. நம்ம இப்போ தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப நேரம் புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம கலர்ஃபுல்லாக நல்லா தோசை சுட்டு கொடுத்தோன்னா பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரே மெத்தடில் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா தான் பசங்க சாப்பிட மாட்டாங்க. வெரைட்டியாக நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா சாப்பிடுவாங்க. என் பசங்க ஒரு தோசைக்கு 2-3 தோசை வீதம் சாப்பிட்டாங்க. அவ்வளோ ருசியாக இருந்தது தோசை.
இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது பசங்க ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க பிள்ளைங்க. அவங்களோட ஹெல்த்து தான் நமக்கு ரொம்ப முக்கியம். பிள்ளைங்களுக்கு ஆளுக்கு ஒரு தோசை சுட்டு கொடுத்துட்டேன். திரும்பவும் ரெண்டு ரெண்டு தோசை வாங்கி சாப்பிட்டாங்க. அந்தளவுக்கு ருசியாக இருந்துச்சு. பாருங்கள் தோசை எப்படி வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம நார்மலாக நம்ம தக்காளி சட்னி தான் நான் வச்சு சர்வ் பண்ணுறோம் பிள்ளைங்களுக்கு. பாருங்கள், இப்போ நம்மளுக்கும் சுட்டு எடுத்தாச்சு தோசை. எவ்வளோ கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு, ருசி எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் தோசை எவ்வளோ சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள் தோசை. நம்ம இதில் வந்துட்டு முக்கியமானது உளுந்து சேர்க்கவே இல்லை. சேர்க்காம எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் தோசை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.